அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று ஐம்பத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்பு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத் வதமான காலஸ்ரீ அபய தீர்த்திர பரமஜனேவாய நம ஓம் ரீம் தாதகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்த வதமான அபய தீர்ங்க பரமஜனேவாய நம ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்த வன கால ஸ்ரீ அபய தீர்த்தர பரமஜன தேவாய நம ஓம் ஹீம் தாதகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்திர வரமா கால ஸ்ரீ அபய தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்திர வர்மா கால ஸ்ரீ அபய பரமஜன தேவாய தீர்த்திர பரமஜனேவாய நம ீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேராயை ஸ்ரீ அபய பரமஜன தேவாய நம ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய ஸ்ரீ அபய பரமஜன தேவாய நம ஓம் ரிம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மா கால ஸ்ரீ அபய தீர்ங்க பரமஜனேவாய நம ஓம் ஹீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வதமானமான அபய தீங்க பரமஜனேவாய நமோ நம